ஹலோ, எங்க இருக்கீங்க?
இப்பதான் ஆபீஸ்ல ஒர்க் ஆரம்பிச்சிருக்கேன். ஏன்?
முதல்ல உங்க அம்மாவை கொண்டு போய் எங்கேயாவது ஆசிரமத்துல தள்ளுங்க. என்னாலலாம் இங்க பாத்துட்டு இருக்க முடியாது.
ஏய், இப்ப தாண்டி ஆபீஸ்ல வேலைய ஆரம்பிச்சிருக்கேன். அதுக்குள்ள காலங்காத்தால ஏண்டி என்ன டென்ஷன் பண்ற?
ஓஹோ, நான் பேசினா உங்களுக்கு டென்ஷன் ஆகுதோ? நம்ம கல்யாணத்தப்பவே எங்க அம்மா சொன்னாங்க, எல்லாரும் ஒன்னா இருக்க முடியாது, முதல்லயே தனியா போய்க்கிங்க அப்படின்னு. நான் தான் கேக்கல.
இப்ப உனக்கு என்ன தாண்டி பிரச்சனை?
எனக்கு பிடிக்கல பிடிக்கல அவ்வளவுதான் சொல்லுவேன். நான் இனிமே நேரத்துக்கு நேரம் சோறு போட முடியாது. சும்மா எப்ப பார்த்தாலும் கஞ்சி காய்ச்சு அதை பண்ணு இதை பண்ணுன்ட்டு. உங்க அம்மா வேணும்னா நீங்களே வந்து போட்டுக்குங்க. என்னை தொந்தரவு பண்ணாதீங்க பொழுதுக்கு. இதெல்லாம் 65 வயசுக்கு மேல இருக்கணும். யார் அழுதா? எப்ப பாரு நல்லா இல்லைன்னு. ச்சே, என் தலையெழுத்து. அண்ணே வாண்ணே. இந்தாண்ணா காஃபி. என்னண்ணா பச்சை வேட்டியெல்லாம் கட்டியிருக்க?
மனசு சரியில்லடா, அதான் கோயிலுக்கு போயிட்டு அப்படியே உன்னை பார்த்துட்டு போலான்ட்டு வந்தேன்.
ஏண்ணே, ஏதாவது பண பிரச்சனையா?
பணப்பிரச்சனை இருந்தா கூட சமாளிச்சிடலாம், ஆனா மனப்பிரச்சனை அதான் என்ன பண்றேன்னு தெரியல.
என்னாச்சுண்ணா?
நம்ம அம்மா நேற்று தூக்கு போட போயிட்டாங்கடா.
என்னண்ணா சொல்ற? என்னாச்சு அம்மாக்கு? அண்ணா, நம்ம அம்மாவை நல்லா பாத்துக்கணா. நம்ம சின்ன வயசுலயே நம்ம அப்பா இறந்துட்டாங்க. அம்மா எவ்வளவு கஷ்டப்பட்டு நம்மளை வளர்த்தாங்க அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியும். நம்ம ரெண்டு பேருமே அதை கண்ணார பார்த்து வளர்ந்தவங்க. அப்படி என்னதானா பிரச்சனை அம்மாவுக்கு அங்க?
அண்ணி நம்ம அம்மாவை ஒரு மனுஷியா கூட மதிக்க மாட்டேங்கிறாடா. தினம் சண்டை, நாம தனியா போயிடலாம் தனியா போயிடலான்னு வீட்டுல தினம் சண்டைடா. வீட்டுல தினம் தினம் நரகத்துல இருக்கிற மாதிரி இருக்குடா. அங்க அம்மா அழறத என்னால பார்க்க முடியலடா, கண்ணுல பார்க்க முடியல. எங்காச்சும் போயிடலான்னு இருக்கு வீட்டை விட்டு, இல்லைன்னா ஏதாவது சாப்பிட்டு செத்து போயிடலான்னு தோணுதுடா எனக்கு.
நீ என்ன சாகணும்? ஓவரா பேசுற அவதான் சாகணும். அவதான் நம்ம அம்மாவை மதிக்காம இருக்கா, அவதான் வெளியில போகணும். ஆனா ஒண்ணுன்னு, நம்ம அம்மாவுக்கு மட்டும் ஏதாவது ஆச்சு, நான் அங்க வந்து எல்லாரையும் சும்மா விட மாட்டேன், சொல்லிட்டேன். ஓவரா பேசினா ரெண்டு அறை விட்டு உட்கார வைக்க வேண்டியதானே. இது கூடவா நான் உனக்கெல்லாம் சொல்லி கொடுக்கணும்?
உண்மைதான்டா, கொஞ்சம் ஓவரா பேசினா ரெண்டு அறை கொடுத்து உட்கார வைக்கணும்.
என்ன ஏன்னா அடிச்ச?
ஏண்டா நம்ம அம்மாவுக்கு அண்ணினால ஒரு பிரச்சனை ஒண்ணுன்னு நீ துடிச்சு போறியே, அதே மாதிரி தானே உன்னால இங்க அத்தைக்கு பிரச்சனைங்கும் போது மாமா துடிச்சு போவாரு. உன் அம்மா கஷ்டப்பட்டா உனக்கு வலிக்குது, அதே மாதிரி இங்க இருக்கிற அத்தை கஷ்டப்பட்டா உனக்கு இனிக்குது. என்னடா லாஜிக் இது? நான் வரும்போது நீ மாமாட்ட போன்ல பேசிட்டு இருந்தத கேட்டுதான் வந்தேன்.
முதல்ல உங்க அம்மா கொண்டு போய் எங்கேயாவது ஆசிரமத்துல தள்ளுங்க. என்னால இங்க பாத்துட்டு இருக்க முடியாது.
அது என்னடா அடுத்தவங்களுக்கு அறிவுரை சொல்லும் போது மட்டும் நீதிபதியா மாறிடுறீங்க, ஆனா அதே குறை உங்க வீட்டுக்குன்னு சொன்னா வக்கீலா மாறிடுறீங்க. கொஞ்சம் விட்டு கொடுத்தே போங்களே. விட்டு கொடுத்து போன யாருமே கெட்டு போனதில்லை. அன்னைக்கு தனி கொடுத்துன்னு போயிடுன்னு நம்ம அம்மா உங்ககிட்ட சொன்னதுனால இன்னைக்கு அவங்களுக்கே வந்துருச்சு பாத்தியா? நான் வரும்போது வெளியில அத்தை அழுதுட்டு இருந்தாங்க. நாளைக்கு அதே மாதிரி நீயும் வெளியில உட்காந்து அழுகிறத நான் பார்க்கணுமா? உன் அண்ணி என்கிட்ட அடிக்கடி சண்டை போடுவா. கோபமா வாயை கோணச்சு கோணச்சு பேசும்போது அப்படியே வாயில குத்தலான்னு தோணும். என்ன பண்றது, குழந்தை குட்டி பிள்ளைங்கன்னு ஆயிடுச்சு, குடும்பம் உடஞ்சிருமே, அதுக்காக பல்ல கடிச்சிட்டு இருக்க. இப்படியே தினம் தினம் ஆபீஸ் போகும்போது மாமா கிட்ட சண்டை கட்டி மென்டல் டார்ச்சர் பண்ணாதடி. மாமா மென்டல் ஆயிருவாங்க, உன் வாழ்க்கையே போயிரு. இப்பவாவது நான் சொல்றதை கேட்டு திருந்தி நல்லா வாழ்ற வழியை பாரு. இதுக்கு மேலேயும் நீ திருந்தலின்னு வையே, இந்த பூமிக்கு பாரமா இருக்கிறத விட நீ சாகிறதே மேலு. குடும்பங்கிறது ஒரு கண்ணாடி மாதிரி, அதுல கோபங்கிற கல்லுப்பட்டு உடஞ்சிருச்சுன்னா சந்தோஷங்கிற அழகான நம்ம பிம்பத்தை அது காட்டாது. கோபங்கிற இந்த ஒரு குணம் மட்டும் உங்ககிட்ட இல்லைன்னா நீ ரொம்ப நல்ல பொண்ணுடா, தங்கமான பொண்ணுடா என் தங்கச்சி.
சொல்லுங்க.
தினம் தினம் வீட்டுல சண்டை கட்டிக்கிட்டு வீட்டுல என்னால நிம்மதியா இருக்க முடியலடா. அதனால அம்மாவை நாளைக்கே முதியோர் இல்லத்துல சேர்க்கலான்னு முடிவு பண்ணிட்டேன்.
இல்லங்க, இனிமே அம்மா நம்ம கூடயே இருக்கட்டுங்க.
என்னடா சொல்ற?
நீங்க நேர்ல வாங்க சொல்றேன்.
மாமா நான் தான் பேசுறேன். எப்படி இருக்கீங்க? இனிமே என் தங்கச்சினால உங்க வீட்டுல எந்த பிரச்சனையும் வராது. ஹாப்பி மேரிடு லைஃப் மாமா.